ஸோ என்னை பொறுத்தவரை ஸ்டார்னா ஒருத்தர் தான், தலைவர்னா ஒரு ஆள் தான். வந்து என்றைக்குமே நான் வந்து சூப்பர் ஸ்டாராக தான் பார்க்குறேன். அது ரஜினிகாந்த் சார் தான். உண்மையாக சொன்னால் நான் ரஜினி சார் வந்து ஒரு மனிதரால நான் பார்க்கவே இல்லை, ஒரு மகானாக தான் நான் பார்க்குறேன் அவரை. அவரை மாதிரி ஒரு மனிதர் பார்க்கறது ரொம்ப அரிது. இப்போ ஆம்புலன்ஸ் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்கும்போது தான் எனக்கு இந்த மாதிரி பார்த்து ஏன் கஷ்டப்படுறீங்க, நான் உங்களுக்கு எதனா ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணுன்ட்டு சாரா முடிவு பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து பெரிய வண்டி தான் எனக்கு வாங்கி கொடுக்குறேன்னாங்க. அவருக்கு என்ன, அவர் இப்பயும் அதான் சொல்ல, உனக்கு என்ன வேணும் கேளுந்தான்ட்டார். நான் செய்கிற நல்லடக்க காரியங்களும் தோண பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வந்து சாருக்கு தெரிய வருது. அதை பார்த்துட்டு சாரு வந்து என்னை சந்திக்கணும்னு 2020 என்னை கூப்பிட்றாரு. உன் மைண்ட்லேருந்து நான் கொடுத்தன்ற எண்ணத்தை எடுத்துரு, இது நான் கொடுக்கல இறைவனுக்கு கொடுக்குறேன். உன்னுடைய தொடர்ந்து உன்னுடைய சேவையும் தர்மமும் செஞ்சுட்டே இருக்கணும். பொதுவாக ஆறா இருக்கிறவங்க கிட்ட உள்ள போனீங்கன்னா அவங்க பேசத்தான் நீங்க கேட்பீங்க, நம்ம அமைதியா நம்மளால பேச முடியாது. அவங்க வந்து என்னுடைய செய்தி அவருக்கு அவருடைய நாலேஜுக்கு வருது. பார்த்து என்னை கூப்பிட்டு பேசுறாரு. நீங்கள் உங்கள் சேவையெல்லாம் நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி இந்த சின்ன வயசுல நீங்க அந்த தொண்டுக்காக வந்தீங்க அப்படின்னோடனே அப்புறம் என்னுடைய அனுபவத்தெல்லாம் அவர்கிட்ட ஷேர் பண்ணேன். ரொம்ப அவரும் சந்தோஷப்பட்டு எனக்கு அவருடைய அனுபவத்தையும் எனக்கு ஷேர் பண்ணி ரொம்ப ஆனந்தமாக இருந்தது எனக்கு. பொதுவாக வந்து ஒரு லீடர்ஷிப், ஒரு தலைவர்களோ ஒரு மகான்களோ ஒரு யோகிகளோ சந்திக்கும் போது அந்த எனர்ஜி பவர் அதிகமாக இருக்கும். 2020 முதல் முதல் சாரை சந்திக்கும் போது நான் நிறைய விஐபி சந்திச்சிருக்கேன். சில பேர்லாம் விஐபிலாம் சந்திக்கும் போது சிஎம் லெவலில் சந்திக்கும் போது ஏன்டா இவங்களை சந்திக்கிறன்ற எண்ணம் மனசுல படபடப்பாக இருக்கும். ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்டு வந்து அங்கே ஓடிக்கிட்டே இருக்கும். அதை விட்டு வெளியே போயிடணும், பிச்சு மண்டை பிச்சுக்கும், பாசிட்டிவ் எனர்ஜியே இருக்காது. சில ஆன்மாக்களுக்கு மட்டும்தான் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அது என் குரு கிட்டலாம் நிறையா, என்னுடைய பாபா அகோரி பாபா அவர்கிட்டலாம் நிறையா இருக்கும். அது பொதுவாக ஏன் குருமார்கள்கிட்ட அந்த மாதிரி எனர்ஜி பவர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மக்கள் வந்து அப்பாற்பட்ட இறை அருளோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பிரபஞ்ச சக்தி அதிகமாக அவங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். அதுக்கு தான் சயின்ஸ் ரீதியாக என்னன்றாங்க, ஆறான்றாங்க பாருங்க. ஒரு மனிதனுக்கு அந்த ஆறா நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய குருலாம் எடுத்துக்கினா ஆறா வந்து 1 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த வேவ் லென்த் அடிக்கும். ரஜினி சார் 21 அடி அந்த ஆறா, நான் உள்ள கதவை திறந்து உள்ள போகும்போது அவர் ஆறா வந்து எனக்கு இதாவது அப்சர்வ் ஆகுது. நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி. பொதுவாக ஆறா இருக்கிறவங்க கிட்ட உள்ள போனீங்கன்னா அவங்க பேசத்தான் நீங்க கேட்பீங்க. நம்ம அமைதியா சைலண்ட், அவங்க நம்மளால பேச முடியாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ அவர் நான் நிறைய விஷயம் அவர்கிட்ட ஷேர் பண்ணணும் பேசணும்னு போனேன். ஆனால் என்னால் பேசவே முடியல. நான் 10 வார்த்தை சொன்னால் ஒரே வார்த்தையில முடிச்சுடுவார். அவரை மாதிரி ஒரு மனிதர் பார்க்கறது ரொம்ப அரிது. அதே போல் என் குருன்னு சொல்வார், நல்லவங்களை சந்திக்கிறது ரொம்ப அரிது, நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கிறது அதுவும் அரிது. அவங்கள சந்திச்சு பிளெஸிங் வாங்கி நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அது ஒரு மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் நான் வந்து ரஜினி சார் வந்து 2020 சந்திச்சு அவருடைய பிளெஸிங்கும் ஆசையும் பெற்றேன்.
அது மட்டும் இல்லை, சார் என்கிட்ட அப்பயே கேட்டார், உனக்கு எதனா செய்யணும், என்ன வேணும் கேளுன்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்கள் ஆசி அருள் தான் எனக்கு வேணும், வேறு எதுவும் எனக்கு வேண்டான்னு, உங்கள் திருப்பாத தரிசனம் கொடுங்க அப்படின்னு. அதில் தான் ரஜினி சார் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நிறையா இருக்கும் அவர்கிட்ட. அவருக்கு பக்கத்தில் அவர் என்னுடைய ஃபோட்டோ கூட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஷோல்டர் மேலே கை போட்டு அணைச்சி இருப்பார். அவ்வளோ ஒரு மனதில் வந்து ஒரு ஆனந்தமான ஒரு ஒரு வைப்ரேஷன். உண்மையாக சொன்னால் நான் ரஜினி சார் வந்து ஒரு மனிதரால நான் பார்க்கவே இல்லை, ஒரு மகானாக தான் நான் பார்க்குறேன் அவரை. என் குரு எப்படி எனக்கு 27 குருமார்கள் இருக்காங்க, அதில் ஒரு குருமார்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார். இது வந்து மற்றவங்க சொல்லுவாங்க அது இதெல்லாம் இல்லை, என்னுடைய அனுபவம், என்னுடைய உணர்ந்த ஒரு ஃபீல். சந்திப்பு நல்லா ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. அப்போ வந்து கோவிட் டைம் 2020 சந்திச்சு அப்புறம் கேப் ஆயிடுச்சு. அந்த கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா கோவிட் பாதிக்கப்பட்டவங்க யாரும் யாரையும் சந்திக்க முடியாத நிலையில இருந்தது உலகமே. கோவிட்ல பாதிக்கப்பட்டவங்க இறந்தவங்களாம் நம்ம வந்து நல்லடக்கம் பண்ணியிருந்தோம். 325 பேருக்கு வந்து நம்ம நல்லடக்கம் பண்ணி அவங்களுக்கு வந்து கொல்லி வச்சிருந்தோம். கொரோனால பாதிக்கப்பட்டு இறந்தவங்க, இதுதான் கர்மான்னு சொல்லுவாங்க சார். உறவு இருந்தும் கொல்லி போட நிலையில ஆள் இல்லாத இருந்தது. எல்லாமே இருந்தது, சொத்து இருந்தது, பந்தம் இருந்தது, எல்லாருக்கும் ஒரு அந்த வாரிசு இருந்தது. ஆனால் அவங்களுக்கு கொல்லி போட முடியல. அந்த மாதிரி ஒரு வாட்டி ஒரு அம்மாவுக்கு நான் வந்து அவங்கள ஒரு பையன், அவங்க அப்பா இறந்துறாரு, அம்மாவும் கோவிட்ல இறக்குறாங்க. நான் சொல்றேன், அம்மா இறந்துட்டாங்க, வாங்க நாங்கள் எப்படி நாங்கள் ஒரு ட்ரெஸ் கோட்டிங் போட்டுக்கிட்டு நாங்கள் பாதுகாப்பாக பண்ணும்போது அம்மாவுக்கு வந்து ஒரு படி மண்ணள்ளி போட்டு ஒரு கற்பனை எடுத்துங்கன்றேன். நீங்கள் வீடியோ காலில் காட்டுங்க, நான் பிளஸ்ஸிங் அங்கேருந்து தொட்டு கும்பிட்டுக்கிறேன், நான் வரமாட்டேன் அப்படின்றாரு. அப்போ நான் சொல்கிறேன், கடைசி நிலையில் அவங்க இருந்தது ஒரு ஆள் தான், வாங்கின கடைசி வரைக்கும் அவங்க வரல. திரும்ப அந்த அம்மாவுக்கு 4 கோடி ரூபா சொத்து இருந்தது. அந்த அம்மாவுக்கு கடைசி ஆசை அதுதான். பெற்றவங்களுக்கு வேற என்ன, தன் மகன் வந்து தன் கடமை செய்வான் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்குமா அவசியம், வேற எதுவும் அவங்களுக்கு இருக்காது. வேற நீ என்னத்தை கொடுக்க போற, என்னத்தை கொடுக்க முடியும், எதையும் நம்மளால கொடுக்க முடியாது. லாஸ்ட்டாக அப்போ சொன்ன, நீ போயிடு, தயவு செய்து வீடியோ கால்லாம் காட்ட முடியாது, நீ போயிடு. அந்த அம்மாவுக்கு இந்த நொடியில நான் வாரிசு, பெத்து எடுத்த அதான் வாரிசா, அன்பு கருணை விசுவாசம் எங்க இருக்கோ அவங்க தான் உண்மையான வாரிசு, நான் கொல்லி வச்சிடறேன் நீ போ அப்படின்னு அந்த அம்மாவுக்கு நான் கொல்லி வச்சு அடக்கம் பண்ணேன். அதே போல 325 பேருக்கும் உறவு இருந்தும் இல்லாத நிலையில நான் தான் கொல்லி வச்சு. இதுதான் கர்மான்னு சொல்லுவாங்க, எல்லாம் இருந்து இல்லாத வாழ்க்கை. ஆமா, இதெல்லாம் இந்த செய்தி வந்து செய்தித்தாளில் வெளியே வருது. இந்த செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா 3 மாவட்ட ஆட்சித்தலைவர் எனக்கு கூப்பிட்டு கௌரவிச்சாங்க. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் சார் கந்தசாமி சாரும் கூப்பிட்டு இருந்தாரு, வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர்லாம் கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த செய்தி வந்து சார் நாலேஜுக்கு போகுது. அவங்க ஃபவுண்டேஷன்லேருந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? அப்போ வந்து ஆம்புலன்ஸ் டிமாண்ட் அதிகம் சார். பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்லாம் ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக இருந்தது. யாரும் கிட்ட வர மாட்டாங்க, சர்வீஸ்க்கு கிட்ட வர முடியாத நிலையில இருந்தது. அப்போ ஆம்புலன்ஸ் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்கும்போது தான் எனக்கு இந்த மாதிரி பார்த்து ஏன் கஷ்டப்படுறீங்க, நான் உங்களுக்கு எதனா ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணுன்ட்டு சாரா முடிவு பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து பெரிய வண்டி தான் எனக்கு வாங்கி கொடுக்குறேன்னாங்க. அவருக்கு என்ன, அவர் இப்பயும் அதான் சொல்ல, உனக்கு என்ன வேணும் கேளுந்தான்ட்டார். நான் உண்மையாக சொல்ல போனால் இதுவே எனக்கு வந்து உலக வாழ்வில் ஒரு பாரமாக தான் இருக்குது, எனக்கு எதுவும் வேண்டாம். ஏன்னா நான் வாங்கணும் நான் செய்யணும்னு நினச்சிருந்தா நீங்கள் நிறைய நான் பண்ணியிருக்கலாம். இதுலேருந்து நான் வெளியே போகணும், இந்த புதிய கர்மா எதையும் சேர்க்கக்கூடாது, இந்த வந்த வேலை மட்டும் முடிச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் இது பண்ணேன். அப்புறம் சாரு போய் சந்திக்கும் போது ஜூன் மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு விழாக்காம குரு நாள், சங்கட சக்தி, கரெக்டாக 10 மணிக்கு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. காலையில் உணவுலாம் கொடுத்துட்டு காஃபிலாம் கொடுத்து உள்ளே கூப்பிட்டு போயிட்டு நல்ல நேரத்தில் எனக்கு அந்த சாவியும் ஆசி புக்கும் என் கையில் கொடுக்குறாரு. அப்போ சொன்னா, சார் இது எனக்கு டொனேஷனாக கொடுக்காதீங்க, பிச்சையாக போடுங்க. பிச்சையாக போட்டிங்கன்னா வாங்கிக்குவேன், டொனேஷன் கொடுத்தா வாங்க மாட்டேன். ஏன்னா நான் தீட்சை எடுத்திருக்கேன், பிச்சையாக கொடுத்தா அது என்னுடைய கணக்கில், அது இறைவன், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நோ அத்தாரிட்டி. நான் பிச்சைன்னு சொல்லி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அவர் சொல்றாரு. நான் அப்போ அவர்கிட்ட சார் சொல்றேன், சார் என் கை கீழே உன் கை மேலே அப்படின்னும் போது அந்த இதை சாவியும் ஆசி புக்கும் சொல்லி அவர் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொல்றாரு, இது நான் கொடுக்கல இறைவன் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நம சொல்லிட்டு அண்ணாமலையார் பேரா சொல்றாரு, அருணாச்சலா சொல்லிட்டு தான் என் கையில போறாரு. போட்டுட்டு அப்ப நான் சொல்றேன், இந்த காருக்கு உரிமையாளர் அண்ணாமலையார், இந்த காருக்கு உபயதாரர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நீங்க சார், இந்த காருக்கு வேலைக்காரன் பிச்சைக்காரன் பராமரிப்பு தான் மணிமாறன் அப்படின்னு சொன்னா அப்ப சொல்றாரு, உன் மைண்ட்ல இருந்து நான் கொடுத்தன்ற எண்ணத்தை எடுத்துரு, இது நான் கொடுக்கல இறைவன் கொடுக்குறான். உன்னுடைய தொடர்ந்து உன்னுடைய சேவையும் தர்மமும் செஞ்சுட்டே இருக்கணும். இந்த ஆம்புலன்ஸ்ல பல ஆன்மாக்களுக்கு உதவி செஞ்சு அவங்களை பயனடையும் போது அந்த தர்மம் தான் நமக்கு வேணும், மற்றது இதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், நீ நல்லதா செய், கண்டிப்பாக என்னுடைய ஆசையும் அருளும் உனக்கு என்னைக்கும் இருக்குன்னு அவர் எனக்கு ரொம்ப பிளெஸிங் பண்ணாரு. அதே போல் இந்த மாதிரி நல்லவங்களாம் சந்திக்கிறதுன்னு ஒரு நல்லவர் சந்திக்கிறது ரொம்ப ஒரு அரிது. அவர் சந்திப்பு வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அதே போல் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க, என்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க கூப்பிட்டு கேட்பாங்க, எப்படி இருக்கிற, என்ன பண்ணிட்டு இருக்க, பரவாயில்லையா, உனக்கு இதில் கொஞ்சம் கஷ்டமா இருக்கா இல்லையான்னு நிறையா என்னை விசாரிப்பார். ரஜினிகாந்த் சார் கூப்பிட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்து ரொம்ப பாராட்டி பிளெஸிங்லாம் கொடுத்துட்றாரு. முதல்ல அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு நான் திருவண்ணாமலை போயிடுறோம். திருவண்ணாமலை போயிட்டு அண்ணாமலையாட்ட ஃபர்ஸ்ட் கோவிலை வச்சு ஒரு பூஜை பண்ணிட்டு பிளெஸிங் பண்ணி திருவண்ணாமலை கிரிவலம் இருக்கிற அடியாருக்கெல்லாம் உதவி செஞ்சோம். அன்னைக்கு ஈவினிங் வந்து வேலூர்லேருந்து காட்பாடியிலேருந்து எங்களுக்கு ஒரு கால் வருது போலீஸ்லேருந்து, சார் இந்த மாதிரி ஒரு தம்பி இறந்துட்டாரு, அவர் முஸ்லீம் சேர்ந்தவர், அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, கிட்னி லிவர் ஃபெயிலாக ஆயிடுச்சு. அவங்க உறவினர் வந்து அட்மிஷன் போட்டுட்டு ரெண்டாவது அவங்க உறவினர் எங்கே போனாங்கன்னு தெரியல, சிகிச்சை பலன் இருந்து அவர் இறந்துறாரு. இறந்து 11 நாள் ஆகுது, உறவினர் யாரும் வரல, அடக்கம் பண்ண காசு இல்லை, விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்கள எடுத்து நீங்கள் அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சாரு கொடுத்த முதல்ல அந்த ஆம்புலன்ஸில் அந்த அந்த இளைஞர் தான் எடுத்து நாங்கள் நல்லடக்கம் பண்ணியிருந்தோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா இளைஞர் வந்து அவர் முஸ்லீம் சேர்ந்தவர். சாருக்கு வந்து ஒரு சென்டிமீட்டரான ஒரு அமைக்கும் அது அது அவருக்கு அதை எடுத்து பண்ணும்போது ஒரு ஆனந்தமாக ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. ஒரு நல்ல ஒரு சேவைக்கு எங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப அந்த இதுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ ஒரு பொருள் வாங்கணும்னா நான் ஆட்டோ பிடிக்கணும், பூ வாங்கணும், பூஜை பொருள் வாங்கணும், எல்லாத்துக்கும் ஆம்புலன்ஸ் நம்ம தேடி தேடி ஒரு ஒரு பொருளுக்கு ஒரு ஒரு இதாக போகணும்.
இப்போ சாரு கொடுத்ததால எனக்கு ரொம்ப எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்குது சார்.
மறுபடியும் நான் அந்த கேள்வியை ரஜினிகாந்த் சார் நோக்கியே கொண்டு போகிறேன். இப்போது ரஜினிகாந்த் சாரை வந்து நீங்கள் 2 முறை சந்திச்சிருக்கீங்க, பேசியிருக்கீங்க, அவர்கிட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லாம் அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் கவனிக்கிறீங்களா? அதெல்லாம் பார்க்குறப்போ உங்கள் மைண்டில் என்ன தோணும்? இப்போ சூப்பர் ஸ்டார் சார் கூட நெருக்கமாக இருந்திருக்கீங்களே, அதனால் நான் அந்த கேள்வியை கேட்குறேன்.
சார் என்னை பொறுத்தவரை ஸ்டார்னா ஒருத்தர் தான், தலைவர்னா ஒரு ஆள் தான். அதால் வந்து என்றைக்குமே நான் வந்து சூப்பர் ஸ்டாராக தான் பார்க்குறேன். பொதுவாக என்னுடைய மைண்டுக்கு எடுத்துக்கினா அண்ணாமலையார்னா அண்ணாமலையார் தான் என் தலைவர். ஸோ எத்தனை தலைவர், எவ்வளோ கோவில் இருக்கலாம், எல்லாமே சிவலிங்கம் தான், எல்லாமே சிவலிங்கம் தான், எல்லாம் ஈஸ்வரன் தான். ஆனால் எனக்கு அண்ணாமலையார் மட்டும்தான் எனக்கு தலைவனாக தெரிகிறார். ஸோ அது வந்து ஸ்டார்னா ஒரு ஆள் தான் சார் என்னை பொறுத்த. அது இல்லாத ரஜினி சார் பொறுத்தளவு நான் ஒரு மனிதராகவே பார்க்கல சார், ஒரு மகான் சார் அவர். அவர்லாம் ஒப்பிடவே முடியாது, யாரும் யாரோட ஒப்பிடவும் முடியாது. அவர்லாம் வந்து பிரபஞ்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். நீங்கள் சாரை வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பில் இந்த தர்மம் செய்யும் போது கூட என்ன சொன்னார், வெளியே சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னார். அவருடைய நல்ல மனசு எனக்கு மட்டும் இல்லை சார், நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃபவுண்டேஷன் பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் முடியாதவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க, இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு திடீர்னு கூப்பிட்டு 2 பிரசாத்துக்கு அவர் நல்ல காசு கொடுத்தாரு, வெளியே தெரியக்கூடாதுன்றார். நான் சொல்றேன் சார், நான் இப்போ மனிதர்கிட்ட நான் மறைக்கலாம், பிரபஞ்சத்துக்கிட்ட மறைக்க முடியுமா? இல்லை கடவுள்கிட்ட மறைக்க முடியுமா? இல்லைன்னா என் மனச்சாட்சிக்கிட்ட என்னால் மறைக்க முடியுமா? நீங்க ஆமா.
ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன்ல இருந்து இல்லையா?
ஸோ அது மட்டும் இல்லை சார், அவங்க வந்து பொதுவாக உடல்நிலை சரியில்லாதவங்க நிறைய பேருக்கு உதவி பண்றாங்க சார். அவங்க ஃபவுண்டேஷன்லேருந்து நிறைய உதவி நடக்குது. இது பொதுவாக சொல்லப்போனால் இந்த கைக்கு செய்து இந்த கைக்கு தெரியாதது இருக்கு சார். அவர் இதுவே விரும்பலை, இதுவே சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னார். ஸோ இது எங்கள் வாலண்டியர்ஸ் காலன்னு கட்டாயத்தில் வேற வழி இல்லாத இது வெளியே வந்துடுச்சு. ஸோ அதனால அது கொடுத்ததை அப்படியே நான் மனிதர்கிட்ட மறைச்சா கூட இயற்கைக்கிட்டே பிரபஞ்சத்துக்கிட்டே மறைக்க முடியாது, இருக்கிற உண்மை சொல்லி தான் ஆகணும். ஸோ அதனால அவர் வந்து நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்கார் சார். அது வெளி உலகத்துக்கு தெரியாத இருக்கு, பிரபஞ்சத்துக்கு தெரியும் அவர் என்ன பண்றாரு. ஏன்னா அப்படி அப்படி செய்திருக்கே தான் இறைவன் வந்து இப்போ ஒரு மனிதன் ஒரு வாட்டி காசிக்கு போனா புண்ணியம், பல முறை இமயமலை போயிட்டு வர்றாரு, இறைவனுடைய இருக்கிற இல்லத்துக்கே போயிட்டு போயிட்டு வர்றாரு. அப்ப அந்த ஆன்மா எவ்வளவு புனிதமான ஆன்மாவா இருக்கும். இன்னைக்கும் அவர் எழுத்துலையும் அவர் ஆரோக்கியத்திலையும் அவர் இன்னைக்கு எழுத்தா நல்லா ஒரு ஒரு எங்கு மாரி சார். நீங்க 37 வயசு, என்னால முடியல சார். இன்னைக்கு அவ்வளோ 74 வயசுல அவ்வளோ ஆக்டிவா இருக்காருல்ல.
ஜெயிலர் படம் கூட ரிலீஸ் ஆக போகுது.
பாருங்க என்ன ஸ்டைலு, என்ன இது கெத்து, அவரு போற வேகம் நல்லா இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது சராசரி மனிதனுக்கு அப்பாற்பட்ட பிரபஞ்ச சக்தி வந்து அவருக்கு அதிகமா இருக்கு. அது இல்லாத அவர் பொதுவா சொல்லீங்கன்னா காந்த சக்தி, காந்த ஈர்ப்பும் மனிதர்கள்ல இவர் ஒரு ரஜினிகாந்த் சார் ஒருவர்.
நான் பேர்லயே காந்தம் இருக்கு இல்லையா?
ஆமா, காந்தம் அதிகமா இருக்கு, காந்த சக்தி சார் அவரு. இப்ப ஒண்ணும் இல்லை சார், இப்ப ஒரு ஆள் நம்ம பேரை உச்சரிச்சாவே நல்ல பவர். இதுவே 100 பேர் உச்சரிச்சா, 1000 பேர் உச்சரிச்சா கோடிக்கணக்கான பேர் அவரு இன்னைக்கு அவர் உண்மையா சொன்னா ஒரு மகானா தான் வணங்குறாங்க, ஒரு மகானாவோ ஒரு தெய்வமாவோ வணங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கவுங்க விருப்பம் அது, அது அவங்கவுங்களுடைய இது. ஸ்டாருன்னா ஒரு ஆள் தான் சார், அது ரஜினிகாந்த் சார் தான்.